Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் முற்றிலும் புதுமையான அருமையான ரெசிபிங்க. இது வரைக்கும் காலிஃப்ளவர் வச்சு இப்படி ஒரு சுவையாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. அதுக்கு நான் மீடியம் சைஸில் நல்லா ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துருக்கேங்க. அதோட தண்டு பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இது மாதிரி தண்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சர் ஜாரில் மாற்றினீங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சுட தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வாங்கின காலிஃப்ளவரில் பூச்சிகள் எதுவும் இல்லைங்க. இருந்தாலும் நீங்கள் சுட தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விட்ட பிறகு எடுத்திங்கன்னா நல்லது. இப்போ அதுக்கு நல்ல சூடான தண்ணீராக பவுலில் ஊற்றியிருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்த பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அந்த உப்பு போட்ட சுட தண்ணீர்லேயே ஊற விட்டுடுங்க. அதில் கெமிக்கல்லாம் இருக்கும், அது எல்லாமே தண்ணியில் வெளியாகிடும். அதுவும் இல்லாமல் சின்ன பூச்சி புழு இருந்தால் கூட வெளியே வந்துடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு எடுக்கிறேன். காலிஃப்ளவரும் கொஞ்சம் சாஃப்டாகவும் ஆகிருக்கும் சுட தண்ணியில் போட்டு எடுக்கிறதுனால. இப்போ தண்ணீர்லேருந்து வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்ல மைய அரைப்பட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டேன். இதோட ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஐம்பது எம்எல் தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இது மாதிரி நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு தயிரோட. இப்போ இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அரைச்சோம். நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு இது மாதிரி ரவுண்டான பிளேட்டாக எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுத்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் எடுக்க ஈஸியாக வரும். இப்போ இதில் அரைச்சி எடுத்த காலிஃப்ளவர் விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்து அப்படியே கரண்டியால் ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி ஈவனாக சமன்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இட்லி பாத்திரத்தில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வேக வைக்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு ப்ளஸ் குறி போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு அதையும் ப்ளஸ் குறி போட்டு இது மாதிரி வெங்காயத்தோடய சேர்த்துட்டு இதோட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், உரிச்ச பூண்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு பூண்டு பல், மூணு வரமிளகா, கூடவே ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது அப்படியே இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்க. தண்ணி சூடானதும் இந்த பவுலை அடியில் வச்சுட்டு இட்லி பிளேட்டை திருப்பி போட்டு அது மேலே காலிஃப்ளவர் விழுது ஊற்றணும்ல, அந்த பிளேட்டை அப்படியே மேலே வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடுங்க. சரியாக பத்து நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை, வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சு ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு கட் பண்ணிங்கன்னா தான் கட் பண்ண ஈஸியாக வரும். இதை அப்படியே வெளியே வச்சு ஆற விட்டுடுங்க. இப்போ அடியில் வச்ச வெங்காயம், தக்காளி, முந்திரி அப்படியே எடுத்து லைட்டாக ஆறின பிறகு தக்காளியோட மேல் தோலை இது மாதிரி உரித்து எடுத்துருங்க. மூணு தக்காளியோட மேல் தோலையுமே உரித்து எடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி வெங்காயம், தக்காளி, முந்திரி, வரமிளகாய், பூண்டு எல்லாத்தையுமே வேக வச்சு அரைச்சி செய்கிறதுனால சுவை கூடுதலாக இருக்கும். சட்டுனே ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடுங்க, அதிக டைம் எடுக்காது. அதே வெங்காயம் தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதை வதக்கி செய்யறதுக்குள்ளே அதிக நேரம் எடுக்கும். இது ஈஸியான மெத்தடாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு வேக வச்ச தண்ணீரையும் அதில் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எப்பயுமே வேக வச்சுட்டு அரைக்கிறப்ப ரொம்ப நைஸாக மழை மழைன்னு அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் தான் கிரேவி சாப்பிட நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்தது நல்லாவே ஆறிடுத்துங்க. கைகளால் தொட்டு பார்க்குறேன், சூடு கொஞ்சம் கூட இல்லை. இப்போ கத்தியால் இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு குறுக்கால கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக பார்க்கறதுக்கு பன்னீர் துண்டுகள் மாதிரியே இருக்கும். நீங்கள் பன்னீரில் கிரேவி செய்யறதை விட இந்த காலிஃப்ளவரில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், பன்னீரே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடுங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
பன்னீரை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிடவும் சுவையாக இருக்கும். காலிஃப்ளவரில் செஞ்சதுனால அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி சூடானதும் பிரிஞ்சால ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி முக்கு, நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம வேக வச்சு அரைச்சி எடுத்த வெங்காய தக்காளி விழுது. இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் லைட்டாக ஒரு முறை கலந்து விடுங்க. அந்த சூடான எண்ணெயில் கலந்த பிறகு இதில் மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து தண்ணீர் சேர்த்துக்கங்க. இப்போ மிக்சர் ஜார்லேருந்து தண்ணீர் அலசி ஊற்றிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கிரேவி கொஞ்சம் திக்காகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு கலந்த பிறகு அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடிசாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கமா கமன் மணக்க மணக்க காலிஃப்ளவர் பன்னீர் கிரேவி ரெடி. நீங்கள் வழக்கமாக பன்னீரில் கிரேவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது மாதிரி காலிஃப்ளவரில் பன்னீர் ரெடி பண்ணி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, நான், இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ருசி நாக்குலே நிற்குங்க. ஒரு வாரத்துக்கு டேஸ்ட்டு மறக்க மாட்டீங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.